நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஜெயா இருக்காங்கல்ல, நெஞ்சு வலியில் துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா அவங்கள காப்பாற்றுனது வந்து நம்ம இந்திரா தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க ராகினி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகினி வந்து அவங்களோட ரூமுக்குள்ளே வந்து சாங்ஸ் போட்டு ஏர்பட்ஸில் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜெயா மட்டும் ஹாலில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனில் வந்து அவங்க ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரத்தை கழித்து பார்த்தா அவங்களுக்கு வந்து லேசாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது. ராகினி ராகினின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே தான் ராகினி தான் ஏர்பட்ஸை போட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க காதில் விழுகவே இல்லை. ராகினி எங்கே இருக்க, இங்கே வா, எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெயா வந்து கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ராகினி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் ஜெயா வந்து பார்க்கவே இல்லை. ஜெயா இப்படியே தட்டு தட்டு தடுமாறி வந்து அந்த சோஃபாவில் போய் கீழே வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்த உடனேயும் அந்த இடத்துல அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அவங்களால கூப்பிடக்கூட முடியல. அந்த நேரத்தில் இந்திரா வந்து உள்ளே வராங்க. இந்திரா வந்து வேகமாக ஏதோ ஒரு யோசனையில் விறுவிறுன்னு கண்டுக்காமே போயிடுறாங்க ஜெயா ரூமுக்குள்ளே. இவங்களும் கையை அசைச்சு அசைச்சு பார்க்குறாங்க. ஜெயா கையால் அசைச்சு கூப்பிட்டு பார்க்காங்க. இந்திரா வந்து கவனிக்கவே இல்லை. டக்குன்னு திருப்பி இந்திரா உள்ளேருந்து லேப்டாப் எடுத்துகிட்டு வந்து அங்கிட்டு உட்காந்து லேப்டாப்பில் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம கடைசியில் யாருமே வரல. ஜெயா வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க. சோஃபாவில் அப்படியே மயக்கம் கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. தற்செயலாக வந்து இந்திரா வந்து அந்த பக்கம் திரும்புகிறாங்க. பார்த்தா நம்ம ஜெயா வந்து மயக்கம் கிடக்காங்க. உடனே ஓடி போய் அத்தை அத்தை என்னாச்சு அத்தை என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் முதலுதவி மாதிரி செய்கிறாங்க. செஞ்சுட்டு வந்து நம்ம ஜெயா வந்து ஒரு வழியாக மூச்சு பேச்செல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே அவங்கள கொண்டு போய் அங்கே அவங்களோட ரூமில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரூமில் போயிட்டு நம்ம ஜெயா தான் அத்தை இந்தாங்க அத்தை மாத்திரை போடுங்க அத்தை, தண்ணி குடிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஜெயாவுக்கு வந்து இந்திரா மேலே வந்து கொஞ்சம் பாசம் வந்துடுது. அத்தை நல்லா காலை நீட்டுங்க அத்தை, நான் உங்களுக்கு காலெல்லாம் அமுக்கி விட்றேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்கிறாங்க. அத்தை இதிலெல்லாம் நீங்கள் கூச்சப்படாதீங்க அத்தை, காட்டுங்க அத்தை, நான் அமுக்கி விட்றேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயாவோட காலை வந்து நம்ம இந்திரா வந்து அமுக்கி விட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாவப்பட்டுக்கிட்டு வந்து நம்ம ஜெயா பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.